வண்டியில ஏத்தி வர. அவனுக்கு அவனுக்கு ஆண்டவா, ஐயா கோபமாக வந்து என்னை குமரியால கைப்பிடிக்க, வந்து என்னை குமரியால கைப்பிடிக்க, அடுக்குமா உனக்கு அடுக்குமா அடுக்குமா? கோபமா பேசாதீங்க.
என்ன பண்ண?
இந்த குமரியை கைப்பிடிக்கும் போது அப்படி சொல்லியிருந்தா நான் விட்டு போயிருப்பேனே.
ஆமா, என்ன பண்ண?
கோபமா பேசுறீங்களே. வேலை வாங்க வந்தா பாத்துக்கிறேன். உன் பொண்டாட்டி வந்தா பாத்துக்கிறேன் வாங்க.
ஓ ஆமா, மாமா எனக்கு
பாவம் என்று பாராமலே தேவியாலும் வந்து உன்னை ஏசுவார்.
ஏன்?
பாவம் என்று பாராமல் வந்தானா, என் மனைவி வந்தானா, உன்னை கொஞ்சம் கூட பாவம் புண்ணியெல்லாம் பார்க்க மாட்டான். எப்படி அடிக்கணுமோ அடி அடி அடின்னு அடிச்சு உன்னை வந்த வழியே துரத்தி விட்டுருவா.
ஆமா
அது வரத்துக்குள்ளே நீ சென்று விடு பெண்ணே.
உன் முன்னாடி என்ன சொல்லுவாளா?
ஆமா, திட்டுவா, அடிப்பா, குத்துவா, அடிப்பா, எல்லா வேலையும் செய்வா.
திட்டுவாளா? பேசுவா, அடிப்பா? அட நான் என்ன சொல்றேன், அவ எப்பேற்பட்டவன், எதுக்காகவே என்ன பாரு, என்ன ஜாதி மாறி, என்ன நாடு மாறி, என்ன அங்க மாறி, இல்ல குடி கரைகளை சக்காத்தியா பக்கம் தாடி பத்தி சக்காத்தியார மூணு பக்கத்துல ஆர்டர் கொடுங்க, ஆட்டோ கரைங்க இருங்க.
என்னது? ஆ? ஏண்டி அவ தாலி கட்டிக்கிறேன், அந்த தாலி காட்டு பால
மானட்ட மசாரு, நீ சொல்லமா அந்த வார்த்தைய? நீ சொல்லமா?
நீயே சொல்லாமா?
அன்னைக்கு வரும்போது நல்லா இருந்துச்சு, தூக்கி வர மாட்டாங்க. எங்க எந்த பாரு, எந்த பாரு, எந்த ஊர்ல போனாலும் கீழே போட வச்சு உமா மண்ணள்ளி உள்ள கொடுறாங்க. கம்மி
நீ ஈரமா இருந்தா கம்முன்னு இருப்ப.
அது போட்டு நான் போய் ஸ்கூலுக்கு போனா எனக்கு தான் தெரியும் அந்த வழி. என் வீட்டுல தூங்கி ஆகிற உன்ன மாதிரி. அண்டவா இப்பதான் பணம் வருதுப்பா, இப்ப திட்டம் வருதுப்பா.
பாவி.
வேலூர் ஏழுமலை.
வேலூர் ஏழுமலை, இந்திரா நகர் ஏழுமலை சாமிங்க
கண இந்த இந்திரா நகர் தான், இந்திரா நகர் ஏழுமலை.
ஏலூர் ஏழு மணி கூத்து.
எனக்காக ரூபாய் எவ்வளவு பையன்? 60 ரூபாய் வைத்திருக்கிறார்.
ஆமா,
அந்த ரூபத்திலே ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு 16 செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று எல்லாம்
ஆஹா, நூறாண்டு.
அதான் தாண்டி போல செந்தில் ஆண்டாட்டு மணால கொண்டு வரைக்கும் 60 ரூபாய்.
அரிய சகாதியாக எந்த ஊர்லயும்.
ஆ.
காசு வாங்க ஊர்ல 200 ரூபாய் சம்பாதிச்சுட்டு.
இன்னும் கொஞ்ச நேரம் இரு.
சரி, நான் என்ன சொல்றேன், அவன் எப்படி வந்தா என்ன?
அதான் பத்தம் கேளு கேளுமா.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன். வீடு தானே எடுக்கிறேன், நான் எப்படி இருக்கிறேன் பாக்குறதுக்கு?
நல்லா உரிச்சு வச்சு கொள்ள கேட்கறேன்.
சொல்லு, வாயை திறந்து. நல்லா இருக்கிற. எப்படி இருக்கிற?
அவனை ஈத்து ரெண்டு போடு போடா.
எப்படி இருக்கிற? எப்படி இருக்கிற? எப்படி இருக்கிற? எப்படி இருக்கிற? ஐயா எப்படி இருக்கிற?
எப்படியா நறுக்கிறியா
எப்படி இருக்கிற?
மனைவியோட நீ தான் அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கிற. எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிற. ஆண்டவா, நான் எப்படி இருக்கிறேன்? நான் கண்ணுக்கு நிறைந்ததொரு பெண்ணாக நான் இருக்க, கண்ணுக்கு நிறைந்ததொரு பெண்ணாக நான் இருக்க, ஐயா அடுக்குமா உனக்கு நியாயமா? இது நியாயமா? எப்பேற்பட்ட அழகு படைத்த கண்ணுக்கு நீர் இந்த பெண்ணா நான் இருக்கும் போது அவன் எவன் வந்தா என்ன, எந்த சக்காலத்தி வந்தா என்ன, உன் பொண்டாட்டி வந்தா என்ன, நீ இட்டுன்னு போ, நான் பாத்துக்கிறேன், வா போலாம் நீ.
இருக்கும்போது என்ன பண்ண?
அடி சக்காலத்தி வந்தால் என்று பக்குவமா உன்னை ஐயா சக்காலத்தி வந்தால் ஐயா திட்டுவார்.
ஓ
அடி சக்காலத்தி வந்தால் என்று பக்குவமா அடி சக்காலத்தி வந்தால் என்று பக்குவமா உன்னை கொண்டு கொட்டுவார், வாயா திட்டுவார். ஆனால் பின்னு என்னுடைய மனைவி உன்னை பார்த்தா நான் நினைப்பான், இந்த சக்காத்தி எங்கிருந்து வந்தாலோ
அதை விட்டு
கொட்டுன்னு கொட்டுவா, திட்டுவா, அடிப்பா.
நான் என்ன சொல்றேன், அவன் திட்டிட்டோம்,
ஏய்
அவன் திட்டிட்டோம், அவன் பேசிட்டோம், அவன் என்ன வேணாலும் சொல்லிட்டோம். இது நம்ம வீடு, நம்ம இடம், இது இருக்குது இந்த இடத்துல, இதோ இப்ப இருக்குது இந்த இடத்துல.
எது நம்ம வீடு? எது நம்ம வீடு? வா வீடு அங்க இருக்கிற போறோம்.
இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ வீடு ஒத்துக்கணும்னு வச்சுக்கோ, ஒத்துக்கணும்னு வச்சுக்கோ.
கம்முனு கொண்டாந்து 7:30 சாட்டாக போகுது.
ஏன் பாரு, உனக்கு ஸ்டார்ட் ஆயிடும் இப்ப 7:30.
ஆனா இல்ல 7 மணி போச்சு.
அதனால இப்ப நம்ம இருவரும் எங்க போறோம்?
சார்
ஐயா அரண்மனைக்குள்ள நீர் வாரோ சுவாமி வாரோ. ஐயா அரண்மனைக்குள்ள நீர் வாரோ சுவாமி வாரோ. ஆசை தீர கண்ணால் பாரோ.
என்ன வார்த்தை?
அரண்மனைக்குள்ள வாங்க சாமி, அப்படியே போகலாம்.
ஆனால் பின்னு பரல
சொல்லு பாட.
எந்த தேவி என் தேவி
ரெண்டு வரி சேர்ந்து போடு, ரெண்டு வரி சேர்ந்து போடு.
பரல எந்த தேவி என் தேவி இவாவென்று கிடைக்காத எந்த கூவிய
தேவி ஆகா தேவி கூறுகிறா.
ஆனால் கேளும் பெண்ணே நங்கா, என்னை வா என்று கூப்பிட வேண்டாம்.
எப்படி எப்படிங்க?
என்னுடைய தேவியானவள் அண்ணவள், ஆமா என்னுடைய மனைவி அவங்க அண்ணன் வீட்டில் சென்றிருந்து நான் உண்மைதான் சீர் வாங்கிக் கொண்டு
உன் பொண்டாட்டி வராயின்ற இங்கதானே? உன் பொண்டாட்டி வந்தா வச்சோம். நான் என்ன சொல்றேன்? ஐயா சந்தோஷமா கூட வாரோ சுவாமி வாரோ, இந்த சங்கரி முகத்தானை பாரோ. சந்தோஷமா வாங்க, நான் பாத்துக்கிறேன் வாங்க.
எப்படியும் ஒரு வாரத்துக்கு நிற்கும்.
இன்னும் வரக்கூடாதுன்னு பாக்குறேன்.
பெண்ணு அது மாறி வித்தைகளை பேசி மாறி வித்தைகளை பேசி மாறி வித்தைகளை பேசி
எப்படிங்க? எப்படி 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 மாறு வித்த நான் பேசுறேனா?
ஆனால் கேளும் பெண்ணே, என்னிடத்திலே வந்து மாறி வித்தைகள் எல்லாம் பேசி என்ன மழைக்கு புட்ட. அதேதான் தவிர நான் ஒன்னு எதுவுமே செய்யல.
மாறு வித்த பேசி நான் மழைக்கு வந்தேன், உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
மழைக்கு வந்த ஆமா தெரியாது.
இதுக்கு அப்புறம் உனக்கு மரியாதை கிடையாது. என்ன கிடையாது? மரியாதை கிடையாது. ஐயா மரியாதை என் கூட வாரோ சுவாமி வாரோ. ஐயா மரியாதை.